நம்முடைய வீட்டில் பணம் எப்பொழுதுமே தங்கணும், பணம் சேரணும், நம்முடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். தினமும் இரவு தூங்கும் முன் சமையலறையின் வலது புறத்தில் இதை வையுங்கள். பொதுவாகவே சமையலறை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சுத்தமாக இருக்கணும். நம்ம காலை வேலையில் செய்ய முடியல அப்படின்னாலுமே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு நல்லா சமையலறை கமகமன்னு இருக்க மாதிரி ஒரு வத்தி முடிஞ்சால் ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு கூட நீங்கள் அதை படுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு சிலருக்கு அந்த ஊதுவத்தி புகை செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அதை வந்து தொடச்சி வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே அழுக்கு பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போய் தூங்க போயிடலாம். அதே மாதிரி இரவு வந்து இன்கேஸ் வாஷ் பண்ண முடியல பாத்திரம் நினைக்கிறவங்க அப்படியே அந்த பாத்திரத்தை போடாமல் சும்மா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமா அப்படியே வைக்காமல் ஒரு வாட்டி ச தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் வைக்கலாம். அடுத்த நாள் காலையில் மெய்டு வந்து வேலைக்காரங்க வந்து கழுவுறாங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேஸ்க்கு மேலே அதை அப்படியே ஓப்பனாக விடாமல் அதுக்கு மேலே சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணீர் வைங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றலாம். அதே மாதிரி நீங்கள் மூடி வைக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்குமே சமையலுக்கு தேவையான அந்த தண்ணீரும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ தண்ணீர் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. இன்கேஸ் ஓப்பனில் வைக்கிறீங்க தண்ணீர் அப்படின்னா நீங்கள் வந்து மற்ற விஷயங்களுக்கு செடிகளுக்கு ஊற்றுறது வேறு ஏதாச்சும் பயன்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து அடுப்போட அதாவது கேஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்க போகலாம். ஸோ கல்லுப்பு நம்ம எப்பவுமே உப்பு ஜாடியில் கொட்டி வலது புறத்தில் தான் வச்சுருப்போம். ஸோ அப்படி இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அதை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, தனியாக எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அந்த உப்பு ஜாடியை மூடி அப்படியே நீங்கள் வலது புறத்தில் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கட்டும். தண்ணீர் மட்டும் ஒரு சொம்பில் வைங்க. ஸோ இது தவிர்த்து வேறு என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து மண் பாத்திர கடைகளில் ஏதாச்சும் சின்ன பானையோ இல்லைனா ஜாடி மாதிரி வாங்கி அதை கூட நீங்கள் எப்போவுமே ரீஃபில் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நம்ம வந்து தனியாக ஒரு எவர் சில்வர் குடத்தில் தண்ணி பிடிச்சி வைக்கிற பழக்கம் இல்லாமல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறியாச்சு. மோஸ்ட்லி நிறைய வீடுகளில் ஆர்ஓ ஃபில்டர் நம்ம யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா தனியாக தண்ணி பிடிக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே டேரெக்டாக பிடிச்சி குடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கம் இருக்குது. இன்னும் ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாத்திரம் நிறை குடம் அப்படின்றது இருக்கணுன்றதுக்காக என்னதான் ஆர்ஓ இருந்தாலும் சரி ஒரு நிறை குடத்தில் தண்ணீர் பிடிச்சி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களால் பிடிச்சி வைக்க முடியும்னா அதை நீங்கள் வைக்கலாம். அப்படி வந்து வைக்க வச்சிட்ருக்கீங்க, நீங்கள் அதை கடைப்பிடிச்சிட்ருக்கீங்கன்னா ரொம்ப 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 நல்ல பழக்கம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க சின்னதாக நான் சொன்ன மாதிரி ஒரு குட்டி பானையோ இல்லை மண் பாத்திரங்களோ இல்லை சின்ன ஒரு சில்வர் குடமோ இல்லை பித்தளை குடமோ எது உங்களால் முடியும்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி அதை நீங்கள் அடுப்போட வலது புறத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த தண்ணீரை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை தினம்தோறும் கூட மாற்றலாம். ஸோ உப்பு தண்ணீர் எப்பொழுதுமே நீங்கள் வந்து வலது புறத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இரவு சாதம் மீந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அதை நீங்கள் வந்து எப்பொழுதுமே காய விடாதீங்க, தண்ணீர் ஊற்றி வைக்கிறதையும் பழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.